ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் இந்திய பிரதமர்களின் பட்டியல் பார்க்கலாம். முதல்ல பிரதமராக இருந்தவர் நமக்கு சுதந்திரம் கிடைச்சதும் பண்டிட் ஜவஹர்லால் நேரு. 15 ஆகஸ்ட் 1947லேருந்து 27 மே 1964. அடுத்தது குல்சாரிலால் நந்தா, இடைக்காலம் 27 மே 1964லேருந்து 9 ஜூன் 1964. அடுத்தது லால் பகதூர் சாஸ்திரி, 9 ஜூன் 1964லேருந்து 11 ஜனவரி 1966. அடுத்தது குல்சாரிலால் நந்தா, 11 ஜனவரி 1966லேருந்து 24 ஜனவரி 1966. அடுத்தது இந்திரா காந்தி, 24 ஜனவரி 1966லேருந்து 24 மார்ச் 1977. மொரார்ஜி தேசாய், 24 மார்ச் 1977லேருந்து 28 ஜூலை 1979. அடுத்தது சரண் சிங், 28 ஜூலை 1979லேருந்து 14 ஜனவரி 1980. அடுத்தது இந்திரா காந்தி, ஜனவரி 14 1980லேருந்து 31 அக்டோபர் 1984. அடுத்தது ராஜீவ் காந்தி, 31 அக்டோபர் 1984லேருந்து 2 டிசம்பர் 1989. அடுத்தது விஸ்வ பிரதாப் சிங், 2 டிசம்பர் 1989லேருந்து 10 நவம்பர் 1990. அடுத்தது சந்திரசேகர், நவம்பர் 10 1990லேருந்து 21 ஜூன் 1991. அடுத்தது PV Narasimha Rao, 21 June 1991லேருந்து 16 மே 1996. அடுத்தது அடல் பிஹாரி வாஜ்பாய், 16 மே 1996லேருந்து 1 ஜூன் 1996. அதுக்கு அடுத்தது வந்து HD Deve Gowda, 1 June 1996லேருந்து 21 April 1997. அதுக்கப்புறம் இந்தர்குமார் குஜ்ரால், 21 ஏப்ரல் 1997லேருந்து 18 மார்ச் 1998. அதுக்கடுத்தது அடல் பிஹாரி வாஜ்பாய், 18 மார்ச் 1998லேருந்து 22 மே 2004. அடுத்தது டாக்டர் மன்மோகன் சிங், 22 மே 2004லேருந்து 17 மே 2014. அடுத்தது நரேந்திர மோடி, 26 மே 2014லேருந்து இப்போ வரைக்கும் பதவியில் இருக்கிறாரு. Thank you.